திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. கோளறு திருப்பதிகம் பண் பியந்தை காந்தாரம். பரசுவது நம் பெருமான் கழல்கள் என்றால் பழுது அணையாது என பறையும் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளியே சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரோ நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோர் ஒன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் களைய தூர்தே செய்ய மாதி பூமியே திசை தெய்வமான பலவோம் அருணிதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாளிருந்து மறையோதுமெங்கள் பரமல் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்தல் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலனங்கே நமனோடு தூதகர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்லக அடியாரவர்க்கு மிகவே நஞ்சனி கண்டல் எந்தை மடவாழ்ந்த நோடுகோ விடையேறும் நங்கள் பரமல் துஞ்சிருள் வன்னி கொன்றே முடிமேலணிந்தன் உளமே புகுந்த கதநாள் வெஞ்சின கவுணரோடும் உருமிடியுமின்னூகோ மிகையான பூதம் அவையோ மஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்லக அடியாரவர்க்கு மிகவே வாழ்வரே கதலதாடை வரி கோவணத்தகர் மடவாழ்ந்த நோடும் உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றே நதி சூடி வந்தென் உளமே புகுந்த கதநாள் கோளறி உழுவையோடு கொலையானை கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்லக அடியாரவர்க்கு மிகவே செப்பில முளை நல்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஓப்பில மதியோமாப்போ முடிமேலணிந்தன் உளமே புகுந்த கதநாள் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பேத்தோவோ வினையான வந்து நலியாக படி நல்ல நல்ல அவை நல்ல நல்லக அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழை செய்தன்று விடை மேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வாழ்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த கதநாள் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியாள் கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்லக அடியாரவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரணாரி பாகன் பசுவேறுமிங்கள் பரமல் சலமகளோடு இருக்கும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனுமாலும் மறையோடு தேவக வருங்காலமான பலவும் மலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்லக அடியாரவர்க்கு மிகவே கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்குக குணமாய வேட விகிர்தல் மதமோ மதியோம் நாகம் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த கதனால் புத்தரோடமனை வாதில் அழிவே குமண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்லக அடியாரவர்க்கு மிகவே தேனமர் பொழில் கொள்ளாளை விளை சென்னல் புண்ணியே வளர் செம்பொனெங்கோ நிகழ நான் முகல் ஆதியாய பிரமாபுரத்துகு மறைஞான ஞான முனிவல் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய்யான சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே யான சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. திருச்சிற்றம்பலம்.